ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாட்டர்டே அன்றைக்கி என் சிஸ்டர் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் வரோன்றனால எங்கள் சிக்னேச்சர் டிஷ்ஷான மீன் வாங்கியிருந்தாங்க. எப்பயுமே நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தோன்னா மீன் தான் வாங்குறது. அது என்னமோ மீன் தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரியே வாங்குறது. நான் தான் போய் அன்றைக்கி மீன் ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு போனதுமே மீனை கழுவிட்டு அதை பெரட்டி வச்சாச்சு. ஒரு ஒன் ஒன் ஹவர் ஊறட்டும்னு. அதுக்கப்புறம் குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு கிலோ மீனில் ரெண்டே ரெண்டு மீன் தான் நின்றுச்சு. அதுலேயும் ரெண்டே ரெண்டு தலை தான் இருந்துச்சு. குழம்புல மீனை போடும்போதே இந்த தலை நமக்கு தான் நான் முடிவு பண்ணிட்டேன். குழம்ப வச்சுட்டு மீனை ஃப்ரை பண்ண ஆரம்பித்தாச்சு. டக்குன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. லஞ்ச் வேலை ஒரு ஒரு மணிக்கெலாம் சமைச்சு முடிச்சாச்சு. சரி லீவ் டைம் தானே, கொஞ்சம் லேட்டாகவே சாப்பிட்டுக்கலான்னு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணோம். குழந்தைங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, எல்லாம் கத்திக்கிட்டே இருந்தாங்க.
எழுது, ஒன் டூ த்ரீ எழுது.
எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஸ்லேட்டை கொடுத்து எல்லாம் டீச்சர் விளையாட்டு விளையாடுங்கன்னு சொல்லிட்டேன். நான் தான் அதை சொன்னேன். ஆனால் நான் சொன்னதுக்கு தெண்டமோ நீங்கள் தான் டீச்சராக இருக்கணும்னு வேறு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நானும் உட்காந்துருந்தேன், கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுது ஆகுமேனு.
இது பி.
சரி ஓகே, அவங்களுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். நான் ஃபோனை கிட்ட தான் சும்மா தான் கொண்டு போனேன் வீடியோ எடுக்கிறக்காக. நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோன்னு நினச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. ஃபோனை சும்மா கொண்டு போனாலே ஃபோட்டோ எடுக்கிறோன்னு நினச்சிட்டு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாடு வைக்கிறதுலாம் பெரிய வேலை இல்லைங்க, எல்லாத்துக்கும் போட்டு ஊட்டி விடுறது தான் பெரிய வேலையாக இருக்குது. ஒன் ஹவர் ஒன் ஹவர்னு ஆயிடுது. ஒன்றுக்கு வந்து நெய் மட்டும் இருக்கணும், ஒன்று குழம்பே ஊற்றக்கூடாது, இன்னொன்று ஃபோன் இருந்தால் தான் சாப்பிடுவேன். இந்த வீடியோவில் நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து பல வருஷமாக பெட் அண்ட் பில்லோஸ் தயார் பண்ணுறோம். இலவம் பஞ்சுலையும் காட்டன் பஞ்சுலையும். இலவம் பஞ்சில் பண்ணுற பெட்ஸ் எல்லாமே ரொம்ப பியூராக ஃபஸ்ட்டு குவாலிட்டி பஞ்சில் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஊருக்குமே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பியூர் இலவம் பஞ்சில் லைட் வெயிட்டில் பெட் அண்ட் பில்லோஸ் எல்லாமே இருக்குது. ஃபாரின் போகிறவங்க கூட இங்கேருந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. என்னடா இது, இந்த வீடியோஸ் கூட அவங்களோட பிஸ்னஸையும் கொண்டு வராங்களேன்னு நினைக்காதீங்க. என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே ஆன்லைன் மயமாயிருச்சு. அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களும் ஃப்ரீயாக சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.